Hello friends, welcome to So Happy. வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்? அருமையான சூப்பரான நல்லா டேஸ்ட்டான Kerala Special வட்டலப்பம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? நல்லா டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்குங்க. ஈஸியாக சட்னு செஞ்சு முடிச்சிடலாங்க. வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் ஒவ்வொன்றா சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ரெண்டு முட்டை போதுமான அளவாக இருக்கும். நான் ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றி வச்சுருக்கேன். காய்ச்சின பால், காய்ச்சாத பால் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. நான் பேக்கெட் பால் தான் ஒரு ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக தாங்க எடுத்திருக்கேன். நாட்டு சக்கரை ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒயிட் சுகர் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்துக்கோங்க. இது எல்லாமே இந்த முட்டை ஸ்மெல் இல்லாமல் இருக்கும், அதுக்காக ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். இதுக்கு மிக்சி ஜார் எடுத்து இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு சுகரையும் சேர்த்து நல்லா பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இதை நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா இது பொடி அரைச்சோம்னா அரைக்கப்படாது, அதனால் சர்க்கரையும் சேர்த்து நான் அரைச்சிருக்கேன். உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நாட்டு சக்கரை சேர்த்திக்கோங்க. எனக்கு இது கரெக்டாக இருக்கும். ஒரு ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நாட்டு சக்கரை, அஞ்சு இல்லைன்னா ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை எடுத்துக்கோங்க. இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு இந்த கப்பில் நம்ம எடுத்தோமோ அதே கப்பில் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிருக்கேன். ஏன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் ஒயிட் சுகரும் சேர்த்திருக்கிறதுனால அந்த கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இப்போ இதை வந்து அடுப்பு பற்ற வச்சிடலாம். பற்ற வச்சுட்டு இது நல்லா கொதிக்கணுங்க. இது நல்லா நாட்டு சக்கரை ஃபுல்லாக மண், ஒரு சில நேரம் மண் வரும், தூசி இருக்கும். அதுக்காக நாட்டு சக்கரை எப்போவுமே கொதிக்க வச்சு இல்லைன்னா கரைச்சி வடிகட்டி சேர்த்திக்கலாம். இப்போ பாருங்கள், நான் அரைச்சி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சோம்பு, பட்டை, ஏலக்காய் எல்லாத்தையும் எல்லாத்தையும் சேர்த்துட்டேன். இது சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா இது அதனுடைய ஃப்ளேவர் எல்லாமே அந்த நாட்டு சக்கரை அந்த தண்ணியிலே நல்லா ஃபுல்லாக இறங்கி வரட்டும். நல்லா கொஞ்சம் ஒரு பிசு பிசு பா பாகுபதத்துக்கு வரட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம இந்த முட்டையெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு பவுல் எடுத்து நான் ரெண்டு முட்டை உடச்சி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அது கூடவே ஒரு கப்பு பால், அதாவது நீங்கள் இப்போ தேங்காய் பால் கூட சேர்த்திக்கலாம். நான் வந்து பேக்கெட் பால் தான் எடுத்திருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது வேணாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு தேங்காய் பால் கூட சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா அதை அடித்து வச்ச பிறகு இப்போ பாருங்கள், நல்லா இந்த நாட்டு சர்க்கரையோட அந்த நம்ம சேர்த்தின ஏலக்காய் எல்லாமே நல்லா ஃபுல்லாக கொச்சிட்ருக்கு. ஒரு கொஞ்சமாக ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நல்லா கொதி வந்துட்டுருக்கு. லைட்டாக அந்த பிசு பிசுப்பு தன்மை இருந்தால் போதுங்க, ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. பாகு பதம்லாம் வரணும்னு அவசியம் இல்லை. ஓரளவுக்கு இது நல்லா திக்னஸ் ஆகிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு ஃபில்ட்ரு வச்சு நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஏன்னா லைட்டாக அந்த தூசு மண் இருக்குன்றதுனால நான் எப்போவுமே ஃபில்ட்ரு பண்ணி தான் எடுத்துக்குவேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு நல்லா அது கூட சேர்த்துட்டே இருக்கும்போது நம்ம அப்படியே விஸ்கு வச்சு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே இந்த முட்டையும் அதுக்கப்புறம் பாலையும் சேர்த்து நல்லா கலந்து தான் வச்சுருக்கோம். அது கூடவே இதையும் நல்லா ஃபுல்லாக வடிகட்டிட்டு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இப்போ இது ரெடி பண்ணியாச்சா, நம்ம பேட்டர் ரெடி பண்ணிட்டோம். இதை வந்து இந்த மாதிரி ஒரு மோல்டில் ஊற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு கிண்ணத்துலேயே லைட்டாக கொஞ்சமாக நெய் தடவி விட்டுட்டு இதை சேர்த்திக்கலாங்க. இதை சேர்த்துட்டு இதை வந்து நம்ம இப்போ வந்து வேக வச்சு எடுக்க போகிறோம். இது எப்படி வேக வைக்கணும்னா, இட்லி பாத்திரத்தில் நம்ம இட்லி அவிப்போம் பார்த்தீங்களா, அதே மாதிரி இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஸ்டாண்ட் வச்சுருக்கேன். இந்த மாதிரி தட்டு வச்சுட்டு இதை அப்படியே ஃபுல்லாக எடுத்து அதுக்குள்ளே வச்சுருங்க.
நம்ம சீம்பால் வேக வைப்போம், அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி இட்லி வேக வைக்கிற மாதிரியே தாங்க அந்த டைமிங் தகுந்த மாதிரி இருக்கணும். இது ஒரு வந்து பதினஞ்சு நிமிஷம் போல் இருக்கணுங்க. இதுக்கு மேலே தட்டு போட்டுருங்க, ஏன்னா அந்த ஆவியிலுடைய தண்ணியெல்லாம் உள்ளே போயிடும். அதனால் இது தட்டு எடுக்காமல் இருக்கிறதுக்காக ஒரு கல் வச்சுருக்கேன். இப்போ மூடி போட்டு ஒரு இருபது நிமிஷம் நல்லா வேகணுங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க. பாருங்கள், இருபது நிமிஷம் ஆகிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் எப்படி வெந்திருக்கு அப்படின்னு சொல்லி செக் பண்ணணும்னா நீங்கள் டூத்பிக்கோ ஒரு கத்தியோ வச்சு நீங்கள் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி இது குத்தி பார்த்தீங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ நான் பாருங்கள், சூடாக இருக்கும், பார்த்து எடுங்க. கல் எடுத்துட்டேன். இப்போதைக்கு நான் இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம குவான்டிட்டி கொஞ்சமாக செய்கிறதுனால இது கரெக்டாக இருக்கும். நீங்கள் அதிகமாக செய்கிறதா இருந்தால் இன்னும் கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் சேர்த்து வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சூட்டோடு எடுத்திங்கன்னா எடுக்க வராது, அதனால் ஆறின பிறகு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் கத்தி வச்சு இந்த மாதிரி லைட்டாக உள்ளே குத்தி காட்டுறேன் பாருங்கள், ஒட்டவே இல்லை, கரெக்டாக வெந்து வந்திருக்கு. சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை அப்படியே எடுத்து நம்ம ஆற வச்சிடணும். அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க ஃபஸ்ட்டு. இது நல்லா வெந்துருச்சு. வேகலைன்னா நீங்கள் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட கூட வச்சுக்கலாம் வேக வைக்கிறதுக்கு. இப்போ எனக்கு சரியாக இருபது நிமிஷம் போல் ஆச்சுங்க வேகிறதுக்கு. இப்போ இதை ஒரு நல்லா ஆற வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் வச்சு கூட நீங்கள் எடுத்து சாப்பிட்லாம். ஒரு ஆஃப் அன் ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்கள், இது அப்படியே வந்து ஒரு பிளேட்டில் நீங்கள் வந்து பாருங்கள் இந்த மாதிரி எடுத்துகிட்டு வருதா, நல்லா ஆறின பிறகு தாங்க இது எடுத்துகிட்டு வரும். சூட்டோடு எடுத்திங்கன்னா ஒட்டிக்கும். இப்போ பாருங்கள், ஒரு பிளேட்டில் நான் எடுத்துடுறேன். இந்த மாதிரி தட்டினிங்கன்னா ஃபுல்லாக எடுத்துகிட்டு வந்துடும். நான் வந்து வீடியோ கொஞ்சம் சரி கட் ஆகிடுச்சுங்க, ஃபோன் வந்தது, அதனால் வீடியோ கட் ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா க்யூப்ஸாக நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக நல்லா டேஸ்ட்டான நம்மளுடைய Kerala Special வட்டலப்பம் ரெடிங்க. நல்லா டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருந்துங்க. ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். குழந்தைங்க கேட்டால் ஈஸியாக நல்லா ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.